வணக்கம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மேஷ ராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்காரவங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. 2027வது வருஷத்துல ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் நடந்துகிட்டு இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிகிற தருவாயில் இருக்கிறது. அப்படின்னா ஏறக்குறைய ஒரு 6 ராசிக்காரங்களுக்கு இந்த சனியினுடைய தாக்கம் இருக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயமா இல்லைங்க. இதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் 2027வது வருஷத்துல நாம் சந்திக்க போகின்ற சனி பெயர்ச்சி தான். சனி பெயர்ச்சின்றது சனி வந்து நீச்சமாவார், மேஷத்துக்கு போவார். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் உச்சம் பெறுவார், 30 வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் நீச்சம் பெறுவார். அப்படின்னா அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து மிகப்பெரிய மாற்றம், பொருளாதார ரீதியான மாற்றங்கள், நம்மளுக்கு ஏற்படக்கூடிய எதிர்மறையான சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும். என்ன பண்ணலாங்க? மனித வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த பிரார்த்தனை அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. இப்போ மகமதியர்களை நீங்க பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல எல்லாரும் தொழுவுறதுக்கு போறாங்க. அதுல ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்தி இருக்குது. அந்த மாதிரி எல்லாரும் பிரார்த்தனைகள் செய்யக்கூடிய வேலையில, இப்ப வந்து மந்திரங்களை பிரயோகம் செய்யக்கூடிய வேலையில நிறைய மாற்றங்களை நம்மளால உணர முடியுங்க. அதனாலதான் சொல்றது, இந்த பிரார்த்தனை வழிபாடுகள் என்பது மனித வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அது எங்க தொடங்கணுங்க? வீட்டுல தொடங்கணுங்க. ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த பிரார்த்தனை, அந்த வழிபாடுகள் என்பது நல்லபடியாக செய்து கொண்டே இருந்தோமானால் எந்த எதிர்மறையான விஷயங்களானாலும் நம்மளால கண்டிப்பாக எதிர்கொள்ள முடியும். இப்போ இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நாங்க நான் முன்னமே சொல்லியிருக்கோம், 9 முக ருத்ராட்சங்கள். பைரவர் வழிபாடு பண்றவங்க இந்த மாதிரி கழுத்துல இதை அணியிறதை நான் பார்த்துருக்கேன். அதுக்காக வேண்டி இது பிரத்யேகமாக செய்து 9 முக ருத்ராட்சம் இந்த மாதிரி இந்த சூளம் வைத்து சிவலிங்கம் வைத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி 9 முக ருத்ராட்சம் ஒன்றை வாங்கி வீட்டில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த வீட்டுக்கு ஒரு பெரிய பாதுகாப்புன்னு சொல்லப்படுது. லாடம்லாம் சொன்னோம். அதே போல பூஜை அறையில இந்த 9 முக ருத்ராட்சம் பைரவருக்கு ஏற்புடைய ஒரு மணிங்க. அது பைரவருடைய வேலை என்ன தெரியுங்களா? எதிர்மறையான விஷயங்கள், திருட்டுக்கள், கொள்ளை சம்பவம் இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு அந்த காலகட்டத்திலிருந்து நம்ம வழிபட்ட ஒரு தெய்வம், நம்மெல்லாம் காவல் காக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா பைரவர் தான். அந்த காலத்துல கோயிலை பூட்டிட்டு சாவியை வந்து பைரவர் காலடியில் வைப்பாங்க. அது பல தடவை சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. அந்த மாதிரி பைரவருக்கு உண்டான 9 முக ருத்ராட்சங்களை வீட்டில் வச்சு காலையில அந்த வழிபாடு பண்ணலாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாத்தையும் தாண்டிங்க மீண்டும் ஒரு விஷயம் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். உங்க வீட்டில் சாந்தியும் சமாதானமும் ஏற்படுவதற்கு ஒரு சிறந்த வழிங்க, செலவே இல்லாத வழி, வீட்டை சுத்தி துளசிகள் வளருங்க. அந்த துளசிகளுக்கு வந்து எதிர்மறையான விஷயங்களை வந்து தடுத்து நிறுத்தி நேர்மறையான விஷயங்களை நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. துளசி என்பதை விட துளசி மகாராணி அப்படின்னு சொல்றது தாங்க ரொம்ப சிறப்பு. அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு பலன். வீட்டு முன்னால துளசி வைங்க, வீட்டை சுத்தி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு துளசி பயிர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. இந்த துளசி இருக்கக்கூடிய இடத்துல சில சாஸ்திரங்கள்லேயே அது சொல்லி இருக்கிறது, துளசியும் இந்த வராட்டி புகை இருக்கக்கூடிய இடத்துல கதிர்வீச்சுகள்னு சொல்றாங்க இல்லையா, மற்ற மற்ற அட்டாமிக் எனர்ஜி, நியூக்ளியர் எனர்ஜி என்னென்னமோ சொல்றாங்க, என்னமோ நடக்குது இல்லை உலகத்துல. இந்த மாதிரியான கதிர்வீச்சுகள்ல இருந்து கூட மனிதனை பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த துளசிக்கு, இந்த வராட்டி புகைக்கு இருக்கிறது. வராட்டி புகை எங்க வருங்க? நீங்க அக்னிஹோத்திரம் செஞ்சீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய ஒரு புகை. உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா, ஏற்கனவே போபாலில் வந்து விஷவாயு கசிஞ்ச பொழுது இந்த அக்னிஹோத்திரம் செய்த குடும்பம் மட்டும் உஷ்வாகா அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மட்டும் தவிச்சிருக்கு. வழிபாடுகள்லாம் வந்து உண்மை நிச்சயமாக இருக்கிறது. நாமும் செய்து பார்ப்போம். நம்ம எதிர்கால சந்ததியினர்கள் சிறப்பாக இருப்பதற்கு வழிபாடுகள் கண்டிப்பாக கை கொடுக்கும். நன்றி.